நாளும் கோளும் என்ன செய்யும் நாம் முருகன் இருக்கையில். குரு சுக்கிரன் ஜோதிட டிவி நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் வாழ்க வளமுடன் ஜோதிடர் சேஷ்டே குருமுரளி. என்றும் முருகபெருமான் குரு வழியில் குருவை நேசிப்போம், குருவை போற்றுவோம். அன்பார்ந்த குருவாரிசு அன்பர்களே, இன்றைக்கு பார்க்கக்கூடிய பெயர்ச்சி ஒன்றரை வருஷத்துக்கு அப்புறம் செவ்வாய் பகவான் விருச்சக ராசியில சஞ்சாரம் செய்யும் போது உங்களுக்கு எப்படிப்பட்ட யோகத்தை கொடுக்க போறார்? அதாவது அக்டோபர் மாசம் இருபத்தி ஏழாம் தேதி விசாக நட்சத்திரம் மூணாம் பாதத்துல நாலாம் பாதத்துக்கு விருச்சக ராசி இந்த செவ்வாய் பகவான் பயிற்சி ஆகிறார். அவர் டிசம்பர் மாசம் நாலாம் தேதி வரை இந்த பெயர்ச்சி இருக்குதுங்க. பொதுவா பாருங்க, குருவும் சுயசாரத்துல வாங்கி குருவுடைய பார்வை செவ்வாய் பகவான் மேல மேல படுது. அப்ப அந்த குரு செவ்வாயுடைய பார்வை ஒரு சில பேருக்கு மிகப்பெரிய யோகத்தை கொடுத்துரும். ஏன்னா எல்லாத்துக்குமே தைரியம் வீரியம் வேணா செவ்வாய் பகவான் வேணும். நம்ம ஒரு ஒரு பொறுப்போட இருக்கணும்னா செவ்வாய் பகவான் வேணும். நம்முடைய ரத்தத்துக்கு அதிபதி செவ்வாய் பகவான் தான். நம்முடைய எலும்புக்கு கரகர் செவ்வாய், யூனிஃபார்ம் போட்டு வேலை பார்க்கணும் செவ்வாய், எல்லாமே செவ்வாய் பகவான் தான். அப்படி செவ்வாய் பகவான் இந்த பன்னிரெண்டு ராசிக்கும் எப்படிப்பட்ட யோகத்தை கொடுக்க போறார்? ஏன்னா செவ்வாயும் குருசாரம், குரு பகவானும் குருசாரம், அடுத்து சனி பகவானும் குருசாரம். இந்த கிரகம் எல்லாத்துக்குமே நல்லா குருசாரம் இருக்கும்போது யாருடைய ஜாதகத்துல குருவும் செவ்வாயும் நல்லா இருக்கோ அவங்க எல்லாம் பெரிய ஒரு வெற்றியை பார்க்க போறாங்க. இது பன்னிரெண்டு ராசிக்கும் கடைசி மட்டும் வீடியோ பாருங்க. ஒவ்வொரு நட்சத்திரத்துக்கும் ஒவ்வொரு விதமான பலன்கள் வரும். ஏன்னா குரு சுக்கிரன் ஜோதி டிவில நம்முடைய சேனலுக்கு நிறைய சப்போர்ட் பண்றீங்க, நிறைய சப்ஸ்கிரைப் நிறைய கொடுத்துருக்கீங்க. அனைவருக்குமே பொங்காலம்மன் சார்பாக ஒரு மனமார்ந்த நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். இதுல ஏன்னா நமக்கு அதிக ஜாதகமும் கொடுத்ததும் இந்த குரு சுக்கிரன் ஜோதிட நிறைய பேர் கொடுத்துருக்கீங்க. இப்ப நம்ம வீடியோக்குள்ள போவோம். அன்பார்ந்த மேசராசி என்பர்களே, பொதுவாக மேசராசி கால புருஷனுடைய ஒன்னாவது ராசி தாங்க இந்த மேசராசி. இதுலயுமே பாருங்க, ஒரு தைரியமான குணம் கொண்ட ஒரே ராசினா மேஷந்தான். எப்படி தைரியமான குணமும் தன்னம்பிக்கையான குணமும் நீதியான குணமும் நேர்மையான குணமும் பாருங்க அதிகமா மேசராசிக்கு நிறைய இருக்கும். ஒரு லட்சியத்தை நோக்கி ஓடிக்கிட்டே இருப்பாங்க மேசராசிக்காரங்க. எப்படி லட்சியத்தை நோக்கி ஓடிக்கிட்டே இருப்பாங்க, அந்த லட்சியத்தை அடையாம வெளியில வர மாட்டாங்க. ரொம்ப நாகரிகமான குணம் இருக்கும் மேஷத்துக்கிட்ட. என்ன எல்லா விடத்துலயும் எல்லா விஷயத்திலயும் கொஞ்சம் உணர்ச்சி வசப்படக்கூடிய குணம் மேஷத்துக்கிட்ட அதிகமா இருக்கும். தைரியம், தன்னம்பிக்கை, நீதி, நேர்மை, ஒழுக்கமான குணம் எல்லாமே மேஷத்துல சொல்லலாம். அப்படிப்பட்ட மேசராசி என்பவர்களுக்கு வரக்கூடிய இந்த செவ்வாய் பகவானுடைய ஆட்சி பெற்ற கிரக பெயர்ச்சி கண்டிப்பா செவ்வாய் பகவான் அக்டோபர் மாசம் இருபத்தி ஏழாம் தேதி சொந்த வீட்டில ஆட்சி பலமாயி குருவுடைய பார்வையில நிக்கிறாருங்க செவ்வாய். எப்படி குருவுடைய பார்வையில நிற்கும் பொழுது, அதுவும் குருவுடைய நட்சத்திரத்துல செவ்வாய் போகும்போது புதன் பகவானும் செவ்வாய் அதுவும் குருவுடைய சாரத்துல போய் எல்லா கிரகமும் குருவுடைய நட்சத்திரத்துல அதிக கிரகம் பயணிப்பதால் இது உங்களுக்கு எப்படிப்பட்ட யோகத்தை கொடுக்க போகுது? இந்த வீடியோ நீங்க மிஸ் பண்ணிடவே கூடாது. மேசத்துக்கு இது மிகப்பெரிய ஒரு தகவலான வீடியோ. ஏன்னா ஆல்ரெடி நம்ம அதிசார உச்சமான கிரக பயிற்சி குரு பயிற்சி கொடுத்தோம். இப்ப இந்த குரு அஞ்சாம் பார்வையா செவ்வாய பாக்குறார். இது நல்லதா கெட்டதா? உங்க ஜாதகத்துல குரு செவ்வாய் எப்படி இருக்கோ அது பொறுத்துதான் இங்க பலன்கள் மாறுபடும். எந்த ஒரு கெட்டதும் நடக்காதுங்க. யாருமே இந்த கலியுகத்துல கர்மா இல்லாம பிறக்க முடியாதுங்க. ஒவ்வொருத்தருமே ஒவ்வொரு கர்மாவில எதிர்கொண்டிருப்போம். உங்களுக்கு சொல்லுவாங்க, இத்தனை வயசுக்கு அப்புறம் இந்த கிரகத்தோடைய திசை வருது, இந்த கிரகத்தோடைய புத்தி வருது, இது நடக்கும் இது நடக்காதுன்னு. எதை வச்சு சொல்லுவாங்க? உங்க ஜாதகத்தை வச்சுதான் சொல்லுவாங்க. உங்களுடைய பிறந்த தேதி பிறந்த நேரம் தான் நம்முடைய கர்மாவை தீர்மானம் பண்ணும். அப்போ உங்க ஜாதகத்துல இப்ப இந்த குருவும் செவ்வாயும் பார்க்கும்போது இது எப்படிப்பட்ட யோகம்னு உங்க ஜாதகத்தை எடுத்து திசா புத்தி எடுத்து பார்த்துக்கிட்டு பலனெடுங்க. ஒரு துல்லியமான பதிவு உங்களுக்கு கிடைக்கும். ஏன்னா உங்களுக்கு காலபுருஷனுக்கு இது எட்டாவது வீட்டுல விருச்சக ராசியில செவ்வாய் ஆட்சி பலமாகிறார். அதுவும் புத்திக்காரகன் அறிவிக்காரகன் புதனோட சேர்ந்து இணைகிறாருங்க. அது குருவுடைய பார்வையும் இருக்குது. இது யோகமா இல்ல அவ யோகமா? ஜாதகத்துல செவ்வாய் குரு எப்படி இருக்காரோ அதை பொறுத்தாங்க பலன்கள் மாறுபடும். ஏன்னா ஒரு மனிதனுக்கு மண் மனை யோகத்தை காட்டக்கூடிய கிரகம் செவ்வாய் பகவான் தான். நீங்க இடம் வாங்குவீங்களா, வீடு கட்டுவீங்களா, நீங்க தைரியமானவரா இல்ல தைரியம் இல்லாதவரா, கஷ்டமான வேலையை எப்படி பார்ப்பீங்க, நெருப்பு சம்பந்தப்பட்ட வேலை எல்லாமே, யூனிஃபார்ம் போட்டு பார்க்கக்கூடிய வேலை எல்லாமே, ஆயுதம் ஏந்தி வேலை பார்க்கக்கூடிய எல்லாமே இந்த செவ்வாய் தாங்க. நம்ம உடம்புல ரத்தம் இருக்கு பாத்தீங்களா, ரத்தத்துடைய அளவை காட்டுறதும் செவ்வாய் தாங்க. நம்முடைய எலும்புகளுக்கு காரகர் செவ்வாய்ங்க. நம்முடைய பற்களுக்கு பல்லுக்கு காரகர் செவ்வாய்ங்க. இதுக்கெல்லாம் அதிபதி செவ்வாயா வர்றாருங்க. அப்ப ஜாதகத்துல ஒரு மனிதனுக்கு எப்படி இருக்கணும் செவ்வாய்? நல்லா ஸ்ட்ராங்கா இருக்கணும். இருந்தா அவர் அசைக்க முடியாது, பெரிய ஆளா இருப்பார். எப்படிப்பட்ட எதிரியும் ஜெயிக்கணும்னா செவ்வாய் பகவான் ஜாதகத்துல நல்லா இருக்குங்க. பெண்களுக்கு கணவர் எப்படிப்பட்ட கணவர்னு யாரை வச்சு முடிவு பண்ணணும்? செவ்வாய் பகவானை வச்சுதான் முடிவு பண்ணணும். நல்லா தெரிஞ்சுக்குங்க. அப்படிப்பட்ட செவ்வாய் இப்ப சொந்த வீட்டுல வருஷத்துல ஒரு வாட்டி வருவாருங்க. சொந்த வீட்டுல வந்து அவர் ஆட்சி பலமாகிறார். இது மிகப்பெரிய ஒரு ராஜ யோகம், பாத்துக்குங்க. இதை மிஸ் பண்ணிடக்கூடாது. யாரு? மேசராசிக்காரங்க. ஏன்னா உங்களுக்கு செவ்வாய் பகவான் எத்தனை எத்தனை வீட்டு அதிபதி? உங்க ராசிக்கு அவர் தான் அதிபதி. அடுத்து எட்டு ரகசியம், வெளிநாடு வெளியூர், உங்களுடைய ஆயுள் ஸ்தானம் எல்லாமே இவர் தான். இனிமே எந்த ஒரு துன்பம் வந்தாலும் தூக்கி தூக்கி வீசுங்க. ஏன்னா நல்ல நேரம் உங்களுக்கு நெருங்கிருச்சு. எல்லாரும் சொல்லுவாங்க ஏழரை சனி வந்துருச்சே, விரைய சனி வந்துருச்சே, இப்ப எப்படி நல்லது நடக்கும்னு சொல்லுவாங்க. இந்த குருவே சனி பகவானை பார்த்து ஏழரை சனி பாதிப்பை குறைச்சு விடுவார்.
அப்ப இந்த நேரம் நான் சொல்றது வந்து இந்த டிசம்பர் மாசம் நாலாம் தேதிக்குள்ள எடுத்து பாருங்க. இந்த செவ்வாய் யோகத்தை கொடுக்கலாம் என்னன்னு கேளுங்க. நாற்பத்தஞ்சு நாள் இவர் ருத்ர தாண்டவம், சரியாந்திர யோகம். ஏன்னா இவங்களுக்கு படிப்பு, கல்வி, வேலை நிறைய பேருக்கு பாருங்க, நண்பர்கள், கூட்டாளி, பொருளாதார வருமானம். இப்ப ரீசெண்டா ஒரு நாற்பத்தஞ்சு நாள் உங்களுக்கு ரொம்ப தடையை கொடுத்து விட்டார். ஒரு மாசமாக வேலை உத்தியோகம் சரியா இல்ல, தடையை கொடுத்தார், தாமதம் கொடுத்தார், எல்லாமே நீங்க பாத்தீங்க. இனிமே பார்க்க மாட்டீங்க. ஏன்னா கடன் பிரச்சனை இருந்துச்சு, பகை பிரச்சனை இருந்துச்சு, நிறைய பேர் வேலை உத்தியோக தடை இருந்துச்சு, வழக்கு இருந்துச்சு, கோர்ட்டு கேஸ் பிரச்சனை நிறைய பேருக்கு இருந்துச்சு. மேசத்தை பொறுத்தவரைங்க அது மட்டும் இல்லைங்க, படிப்பு கல்வியிலையும் ஒரு மந்தமான தன்மை கொடுத்தார். திருமண வாழ்க்கையில நிறைய பேருக்கு ஒரு பிரேக்கை கொடுத்து விட்டார். இதான் பொண்ணு மாப்பிள்ளை பிக்ஸ் ஆகி போய் இப்ப ரீசெண்டா நான் சொல்றது இந்த செப்டம்பர் மாசம் எடுத்துக்கோங்க. செப்டம்பர் மாசத்துல எத்தனை பேருக்கு திருமண தடை வந்துச்சு கேட்டு பாருங்க. நண்பர்கள் எதிரியா, திருமணத்துல எதிரியா, இல்ல வருமானத்துல கஷ்டமா, இல்ல குடும்பத்துல ஒரு குழப்பமா, இது மாதிரி ஒரு மனக்குழப்பத்துக்கு நிறைய இருந்தது யாருன்னா மேசராசியா இருப்பீங்க. பண பிரச்சனை நிறைய வந்திருக்கும், நிறைய செலவுகளை நிறைய பார்த்திருப்பீங்க. ஏன்னா அதிக ஜாதகம் கொடுத்தது யாரு? மேஷம்தான். குரு சுக்கிரன் ஜோதிட டிவில அதிக ஜாதகம் கொடுத்தது நீங்க தான். இப்ப எல்லாமே உங்க வாழ்க்கையில வசந்தமா மாறுதுங்க. மேஷத்துக்கு நிறைய சரியாந்திர யோகம். முதல் பலன் என்ன சொல்லலாம்? வெளிநாடு வெளியூர் போகாதவங்க வெளிநாடு வெளியூர் போக போறீங்கன்னு அர்த்தம். எப்படி வெளிநாடு வெளியூர் போகாதவங்க வெளிநாடு போக போறீங்கன்னு அர்த்தம். வெளிநாட்டை வேலை பார்க்கறவங்களுக்கு ப்ரொமோஷன் கிடைக்க போகுதுன்னு அர்த்தம். ஏன் எதை வச்சு சொல்றீங்க ப்ரொமோஷன் கிடைக்கணும்? ஏன்னா செவ்வாய் சுய சாரத்துல போவார், அடுத்து சனி பகவானோட சாரத்துல போவார். சனி பகவான் பன்னெண்டாம் இடத்துல அப்ப வெளிநாடு வெளியூர் உள்ளவங்க வேலை உத்தியோகத்துல வேற கண்ட்ரி விட்டே கண்ட்ரி மாறுவீங்க. இதை வச்சுதான் சொல்றோம். குரு சனியை பாக்குறார், குரு செவ்வாயை பாக்குறார், அவ்வளவுதான் வேலை முடிஞ்சு. வெளிநாடு வெளியூர்ல மிகப்பெரிய ஒரு வெற்றியை பாக்குறது நீங்களா இருப்பீங்க. வேற கண்ட்ரி விட்டு கண்ட்ரி போனா வெளிநாட்டுல எத்தனை பேருக்கு விசா பிரச்சனை இருக்கு, இருக்கா இல்லையா? அந்த விசா பிரச்சனை ஒரு முடிவுக்கு வரும். அதே மாதிரி பாருங்க, இங்க வேலை பார்க்குற அனைவருக்குமே அரசாங்க வேலை எழுதியே வச்சுக்கோங்க. இந்த நாற்பத்தஞ்சு நாளுக்குள்ள அரசாங்க வேலை உங்க பக்கம் காத்து வீசும். அதாவது டிசம்பர் மாசம் கரெக்டா பாருங்க, இந்த டேட்டுக்குள்ள பாருங்க, நல்ல ஒரு அனுகூலத்தை கண்டிப்பா கொடுக்க தான் பார்ப்பார். அக்டோபர் இருபத்தி ஏழுல இருந்து செப்ட டிசம்பர் மாசம் நாலாம் தேதிக்குள்ள அரசாங்க வேலை நிறைவேறுக்கு. ஏன்னா கார்த்திகை மாசம் எப்படி பார்த்தாலும் சூரியன் இங்க வந்து தொற்றுவார். அப்ப அரசாங்க கிரகத்தை பார்த்துருவார். அப்ப அரசியல் அரசாங்கத்துல யாரெல்லாம் மேசராசி நிக்கிறீங்களோ அவங்க எல்லாம் மிகப்பெரிய ஒரு வெற்றி கிடைக்கும். அரசாங்க எக்ஸாம் எழுதக்கூடிய மாணவர்கள் நல்லா இருக்கும். படிப்பு கல்வியில மிகப்பெரிய ஒரு மாற்றம் கொடுப்பா. திருமணம் நடக்காத அனைவருக்குமே கண்டிப்பா வெளியூர் பொண்ணு வெளியூர் மாப்பிள்ளை, இது எழுதியே வச்சுக்கோங்க. திருமணம், ரெண்டாவது திருமணம், காதல் திருமணம், குழந்தை பாக்கியம் எல்லாமே நல்லா இருக்குங்க. நிறைய பேர் வீடு கட்டாதவங்க வீடு கட்டணும். இந்த நாற்பத்தஞ்சு நாளுக்குள்ள நீங்க பூஜை, பூமி பூஜை போட்டாகணும். எட்டாம் இடத்துல செவ்வாய் இருந்தா வீடா இடமா பூமியா வம்பா வழக்கா கோட்டா கேசலா ஏதாச்சும் ஒரு முடிவு முடிவு கிடைக்கும். அப்ப நல்ல ஒரு மாற்றத்தை கொடுத்துருவாரு. தந்தையுடைய ஆரோக்கியம், உங்களுடைய உடம்பு ஆரோக்கியம் ரொம்ப இருந்துச்சு பாருங்க. இப்ப மேசராசி மருத்துவ செலவே வராது. நல்ல ஒரு மாற்றத்தை பாக்குறீங்க. அதே மாதிரி பாருங்க, நிறைய பேருக்கு கமிஷன் வியாபாரம், போலீஸ் வேலை பாக்குறவங்க, யூனிஃபார்ம் போட்டு வேலை பாக்குறவங்க, மருத்துவத்துறை, share marketing, real estate business எல்லாமே சூப்பரா இருக்கும். மெயினா பாருங்க, தொழில் பண்ணக்கூடிய நபர் ஜாதகத்தை சனி பகவான் நல்லா இருந்தா இப்ப தொழிலை ஸ்டார்ட் பண்ணுங்க. ஏன்னா குரு சனி பகவானை பாக்குறாரு, இந்த செவ்வாய் பகவான் நல்லா பல ஸ்ட்ராங்கா இருக்காரு. அப்ப தொழில் ஸ்தானம் நல்லா இருக்கான்னு பாத்துக்கிட்டு ஜாதகத்தை பார்த்து தசாபதி வந்து மூவ் பண்ணுங்க, வெற்றி உங்க பக்கம் நிச்சயம். பெண்களுக்கெல்லாம் மிகப்பெரிய வெற்றி கொடுப்பா. அதே மாதிரி பாருங்க, நிறைய பேருக்கு லாட்ரி யோகம் எடுத்து பாருங்க, அடிக்கலாம் என்னன்னு கேளுங்க. மேசராசியை பொறுத்த அனைவருமே லாட்ரி யோகம் எடுக்கணுங்க, விட்டுறக்கூடாது. ஜாதகத்துல அந்த பலம் இருக்குது.
உங்களுக்கு எட்டாம் இடத்துல செவ்வாய் இருந்தா லாட்டரி யோகம் கண்டிப்பா உண்டு, திடீர் யோகம் கண்டிப்பா இருக்கு. ஏன்னா செவ்வாய் ரெண்டாம் இடத்தை பார்ப்பார், அதனால லாட்டரி யோகத்தை கொடுத்துருவாரு. அது இல்லாம எட்டாம் இடத்துல நா பதினோராம் இடத்தை பாக்குறாரு, நாலாம் பார்வை, நாலாம் பார்வை சிறப்பு பார்வை அவருக்கு. அப்ப லாப வருமானம் பெருங்கொண்ட பணம் இன்கம் எல்லாம் தேடி வரும். இப்ப நட்சத்திரம் பார்த்தீங்கன்னா அதுல ஒரு முதல் லட்சணம் அஸ்வின்ல பிறந்தவங்க மிகப்பெரிய ஒரு மாற்றம் இருக்கு. அஸ்வின்ல பிறந்தவங்க நல்ல ஒரு எதிர்காலம் சூப்பரா தேடி வருது. ஏன்னா சுக்கிரோட சாரத்துல இந்த கேது போறாரு. எப்படி பார்த்தாலும் சுக்கிரன் ஏழாம் இடத்துல வந்துருவாரு. அப்ப திருமணத்தை பத்தி பேசுவாங்க, கணவன் மனைவி ஒற்றுமை நல்லா இருக்கும், படிப்புகள் நல்லா இருக்கும், அரசியல் அரசாங்கம் நல்லா இருக்கும், வேலை உத்தியோகத்துல மிகப்பெரிய ஒரு வெற்றி உங்க பக்கம் தேடி வரும். ஒரு நல்ல விஷயம் நல்ல காரியம் குடும்பத்துல உண்டு. அஸ்வின்ல பிறந்தவங்களுக்கு நினைச்ச காரியத்தை சாதிக்கலாம். அடுத்து பரணியத்துல பிறந்தவங்க எது வந்தாலும் பயப்படாதீங்க, எல்லாமே உங்களுக்கு மாற்றம் தான். ரொம்ப கஷ்டப்பட்டீங்க இந்த ஒரு மாசம் ரொம்ப தடையில சந்திச்சு. ஏன்னா பரணி ரொம்ப நாகரிகமானவங்க, நல்லா ஒழுக்கமான குணம், திறமையான குணம், நல்லா டேலண்டான குணம் உங்களுக்கு நிறைய இருக்கும். எந்த வேலையும் பார்த்தாலும் அது கரெக்டா உங்களுக்கு அக்யூரேட்டா பார்க்கணும். இப்ப பாருங்க சூப்பரா இருக்கு டைமிங். வெளிநாடு, வெளியூர், வேலை உத்தியோகம், உடம்பு ஆரோக்கியம், கடன் சார்ந்த பிரச்சனை, பகை சார்ந்த பிரச்சனை, எதிரி சார்ந்த பிரச்சனை எல்லாமே சரி பண்ணுவீங்க. நல்ல ஒரு வெற்றி உங்களுக்கு தேடி வருது. அதாவது இந்த பரணி நட்சத்திரத்துல பிறந்தது. அடுத்து கார்த்திகை நட்சத்திரத்துல பிறந்தவங்க நீதி, நேர்மை, கண்ணியம், கட்டுப்பாடு, ஒழுக்கம், நல்ல ஒரு திறமையான குணம், ஒரு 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 அன்பான குணம் உங்களுக்கு நிறைய இருக்கும். எது வந்தாலும் பயப்படாதீங்க, எல்லாமே உங்க பக்கம் வெற்றி தேடி வருது. நான் சொல்றது கார்த்திகை நட்சத்திரத்துல பிறந்தவங்க அனைவருக்குமே வெற்றி வருது. படிப்பு கல்வி நல்லா இருக்குது, வேலை நல்லா இருக்குது, வெளிநாடு யோகம் இருக்கு, அரசியல் நல்லா இருக்கு, அரசாங்கம் நல்லா இருக்கு. ஒரு பயணத்தை மேற்கொள்ள போறீங்க, நண்பர்கள் கூட்டாளி மூலமாக நிறைய காரியத்தை சாதிக்க போறீங்க, எல்லாமே வெற்றி உங்க பக்கம் தேடி வருது. அரசியல் அரசாங்கம் சூப்பரா இருக்கு. வரக்கூடிய செவ்வாய் பகவானுடைய கிரக பெயர்ச்சி குரு பார்வையால் கோடிகளை குவிக்கும் பெயர்ச்சியாகவே அமைகிறது.